இப்பதான் ஞாபகம் வந்து கிளி ஜோசியம்.
பாட்டுக்குயிலோ மடியோடு. ஆ கரெக்ட்.
அந்த கிளி
பூச்சி அந்த பக்கம் போயிடுச்சா? ஒரு கிளி மட்டும் இருக்குதுடா.
அம்மா ஒண்ணு. ஆமா, உன்ன நான் தப்பா ஒரு கிளி பார்த்தேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
அத சொல்ல மறந்துட்டேன்.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இருக்கு.
இப்ப சொல்லட்டா? இப்ப சொல்லட்டா? ஒரு கிளி வந்து கீழே சாப்பிட்டுன்னு இருந்துச்சுமா.
ஆ
அப்ப வந்து அது வேட்டையாடலான்னு உள்ள வச்சா அது விழுந்துனே இருக்கும். வெளியில ஜிப்பு கல்லுண்டு.
ஏன் விழுது? நீ ஒழுங்கா வைக்கணும்.
நான் ஒழுங்கா வச்சாக்க அந்த ஜிப்பு கல்லுண்டுனே இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்டியான குஸ்கா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்ல நார்மலாக நம்ம செய்கிற பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன்லாம் போடாமையே நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஐ மீன் வந்து சும்மா ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தேன் ஒரு ரிலாக்ஸிங்காக. இப்போ வந்து நம்ம ஒரு பேன்லேயோ இல்லை வந்து குக்கரில் கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதோட ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். பிரியாணிக்கு நீங்கள் என்னென்ன போடுவீங்களோ அது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 2 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி அதோட ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்காக வந்து கொஞ்சமாக சால்ட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து சிக்கன் எடுக்காத டைமில் இந்த மாதிரி ஆசையாக இருந்துச்சு நம்ம பிரியாணி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து டேஸ்டியாக இருக்கும். இதோடைய ஸ்பெஷல் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, முக்கியமான 2 விஷயம் வந்து தயிர். தயிர் தான் வந்து அந்த டேஸ்ட்டை வந்து அப்படியே பிரியாணி மாதிரியே நம்மளுக்கு கொடுக்க போகுது. அப்புறமா வந்து ஃபஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணாமல் நல்லா மசாலாலாம் போட்ட அப்புறம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் இந்த மசாலா சேர்த்ததே இதில் போடல. என்ன போட்டேன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனும் கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நான் தக்காளி சேர்க்குறேன். இதுவும் ஒரு டிஃப்ரென்ஸ் தான். இப்போ தான் வந்து கர்ட் ஆட் பண்ணுறோம். கர்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன். அதில் இது வந்து வீட்டிலே செஞ்ச கர்டுன்றதுனால நீங்கள் வந்து கடையில் வாங்கினாலும் அதே ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். நல்லா கர்ட் போட்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு குக்கரை போட்டு ஒரு 2 விசில் விட்டுருவோம். நான் ரைஸ் ஆட் பண்ணதை இதில் காமிக்கல. ஆக்சுவலாக நான் வந்து பாஸ்மதி ரைஸ் ஒரு கப்பு தான் போட்டிருந்தேன். ஒரு கப்புக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக வச்சாலும் ரொம்ப காஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ நான் வந்து 1:2 ரேஷியோவில் தான் வைப்பேன். பாருங்கள் அந்த டெக்ஸ்டரே எப்படி இருக்குது. நல்லா சிக்கன் பிரியாணி பண்ணுற அந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நான் எக்கையும் வந்து அதுக்கு மேட்சிங்காக வந்து எக்கும் வச்சுட்டேன். ஸோ அப்படியே ஒரு பிரியாணி சாப்பிட்ற ஃபீல் தான் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது வந்து கிட்ஸ் சாக்ஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து வின்டர் ஷாப்பிங் என்ன பண்ணோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் நாங்கள் முன்னாடியே கொஞ்சம் வாங்கிட்டோம். ஸோ இது வந்து செகண்ட் பர்ச்சேஸ் தான். நான் வின்டர்லாம் வரும்போது நிறைய பேர் வந்து பழைய ஸ்வெட்டர்லாம் நம்ம வந்து நம்ம ஊரில் காலங்காலமாக வச்சுருப்போம் இல்லையா? இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து ரொம்ப சீப்பாக தான் கிடைக்கும், 200 300. ஸோ அவங்க வந்து 1 or 2 years use பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவாங்க.
இதை திறந்து விட்டுறேன்.
அந்த மாதிரி ப்ரைஸில் தான் அங்கேயும் விற்கிறாங்க. பட் பயங்கர கலெக்ஷன். நம்ம வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தாலே நம்மளுக்கு ஆசையாக இருக்குது. பட் அதுக்காக நம்ம குளிரில் இருக்கலாம்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். வேறு வழி இல்லாமல் நம்ம இதெல்லாம் பண்ணி மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கு, அவ்வளோதான்.
இதை கழட்டுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி தெர்மல் போடாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. நார்மல் பேண்ட்லாம் போட்டோன்னா உள்ளே சந்து இருக்கும் இல்லையா, அந்த சந்தில் வந்து குளிர ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லாமல் நம்ம லெகின்ஸ் மாதிரி போட்டாலும் அது பத்தாது. ஜீன்ஸை நம்ம டெய்லி வீட்டில் போட முடியாது. ஸோ இதுலேயே வந்து டாப் அண்ட் பேண்ட் ரெண்டுமே வந்துடும். பாருங்கள், இந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்வெட்டர் போடுறதுக்கு இது ஈக்குவல்.
இதை எடுத்து விடு.
இது கிட்ஸ் சாக்ஸ், இது எல்லா சைஸ்லேயும் இருக்குது. நான் சிலது வந்து ஸ்மால் மீடியம்னு இருந்துச்சு. இதில் வந்து இயர் கொடுத்துருந்தாங்க 4 to 6 இயர்ஸ்னு. மோஸ்ட்லி எனக்கு அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 69 ருபீஸ்.
என்ன எல்லாம் கட்டிக்குது, இதை எப்படி போட முடியும்?
நான் இதை காட்டுறேன் எப்படின்னு
கட் பண்ணணுமா?
காமி. இல்லை, இப்படி பிடிச்சி இழுத்தா வந்துடும், அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கோ.
இல்ல, எனக்கு இதான் பிடிச்சிருக்குது, இதை போட்டுக்கிறேன்.
ஆனால் எப்படி இருக்குன்னு பாரு. இது நம்ம பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக. இத்தனை நாள் இருக்கிற சாக்ஸை விட நல்லா இருக்கா? கரெக்டாக இருக்கா?
தெரியல.
ஓகே, இதுதான் வந்து தெர்மல் பேண்ட். இதுலேயே வந்து டாப்பும் நான் எடுத்திருக்கேன். டாப் எங்கே காணோம்? தெர்மல் டாப் இதே மாதிரி தான் இருக்கும். பட் அதை நான் துவைக்கிறதுக்கு போட்டேன், ஏன்னா நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு. அண்ட் then பாருங்கள், க்ளவுஸ் இந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும். க்ளவுஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கே
அப்படின்னா
நம்ம ஊர்லலாம் நம்ம க்ளவுஸே யூஸ் பண்ண மாட்டோம். பட் இங்கே ஈவினிங் ஆனாலே ரொம்ப சில்லுன்னு ஆகிடுது, யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த பேண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு.
அப்படின்னா எனக்கு மட்டும் ஒரு கிளவுஸ் வாங்கணும்ல.
நீங்கள் இந்த மாதிரி செட்டாக கூட பார்த்துருப்பீங்க. பட் செட்டாக இருந்தால்
அப்படின்னா எனக்கு மட்டும் கிளவுஸ் வாங்கவே இல்லையா?
பார்த்தேன் நான், உனக்கு க்ளவுஸ் இல்லை அங்கே, இன்னும் கொஞ்சம் தேடி இருக்கணும் போல், அந்த கடையில் இல்லை. இது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நல்லா அந்த உள்ளன் கிளாத்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
ஓ, அதான் வாங்கிக்கிறேன்.
இந்த பெட்ஷீட்லாம் வரும் இல்லையா, இந்த மாதிரி அந்த கம்பளி அந்த மாதிரி கிளாத் தான் இது. கண்டிப்பாக ஒன்றுமே குளிராது உங்களுக்கு காலுக்கு இது போட்டிங்கன்னா. இதுலேயே நிறைய டிசைன் இருந்தது, மெரூன், பிங்க்கு, ப்ளூலேயே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. எனக்கு இது பிடிச்சது ரொம்ப. இது பார்த்தீங்கன்னா 250, 259, 259. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் இது எப்படி இருக்குது லுக்குன்னு. நல்லா இருக்குல்ல? நல்லா கீழே போட்டோன்னா புசு புசுன்னு இருக்கும், நல்லா ஒன்றுமே குளிராது. இதே மாதிரி குழந்தைங்களுக்கும் இருக்குது, எல்லா சைஸ்க்கும் இருக்குது. ஆனால் சிவத்தரன் குழந்தையா இருக்கும்போது எங்களுக்கு அவ்வளோவா அந்த அளவுக்குலாம் தெரியாது இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏதோ பேண்ட்டே ரெண்டு போடுவேன். சம்டைம்ஸ் இந்த பேண்ட்டு தெர்மல் பேண்ட் இருக்குன்னு தெரியும். பட் இந்த மாதிரி கிளாத்லலாம் வரது வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்து இந்த மெகா மார்ட், விஷால் மெகா மார்ட்லாம் வந்தப்பறம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. We mart, Vishal mega mart அதெல்லாம். இப்போ எனக்கும் ஒரு செட் ஆஃப் சாக்ஸ் எடுத்தேன். நான் தெர்மல் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது வந்து இப்போ நான் காய போட்டிருக்கேன் துவச்சி, அதில் உங்களுக்கு காட்டுறேன். இது சும்மா கிச்சனுக்கு வந்து இந்த நம்ம கவுண்டர் டாப்லாம் துடைக்க யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இது நான் வாங்கியிருந்தேன். இது வந்து 175 பேக் ஆஃப் 4 இருக்குது, 175. ஓகே, நம்ம வந்து தெர்மல் கலெக்ஷன் சிவத்தருண்டு பார்த்துடலாமா? எல்லாமே தோச்சி தோச்சி தொங்கிட்டு இருக்கு. பாருங்கள், தெர்மல் மேலே போடுறது இப்படி தான் இருக்கும் டாப். இதெல்லாம் 99 ருபீஸ் அவ்வளோதான் வரும். இங்கே இயர்ஸ் போட்டிருக்காங்க, 4 to 6 இயர்ஸ்னு. ஸோ இப்படி தான் இருக்கும் லுக்கு. இதுலேயே வந்து பெரியவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சென்டிமீட்டர்ஸ் வந்து மாறும், அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு தான் நம்ம ட்ரெஸ்ஸே போடணும். ஏன்னா இது அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து விண்ட் ரெசிஸ்டன்ட் அண்ட் விண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்க்குறதுக்கு மெலிசாக இருக்கும். இதிலே கலர்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி இந்த கலர், அப்புறமா வந்து இந்த மாதிரி ஒரு light off light grey, dark grey, light grey, இந்த கலர். இதெல்லாம் இப்போ துவச்சி போட்டேன். பட் சீக்கிரமாக காஞ்சிரும் இது மிஷினில் போட்டால். இது வந்து ப்ளூ கலர் பாருங்கள். சாக்ஸு இப்படி தான் வின்டர் சீசனில் இங்கே இப்படி தான் வந்து துணிங்கள்லாம் வந்து தொங்கிட்டு இருக்கும். இது ஒரு பேண்ட்டு, தெர்மல் பேண்ட். அப்புறம் நிறைய ஸ்வெட்டர்ஸ் வந்து நம்ம துவைக்கணும். இதுதான் வந்து பெரியவங்களது பார்த்தீங்கனாலே தெரியும். சேம் இதுதான் வந்து தெர்மல். இதுக்கு பேண்ட் தான் நான் உங்ககிட்ட இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எனக்கு வேணும்னு கஷ்டப்பட்டு கெஞ்சி வாங்கினனால. அப்புறம் பாருங்கள், இது வந்து நான் இங்கே வாங்கலை, இது வந்து ரிஷிகேஷ் எங்கேயோ வாங்கினது தான். பட் இது நம்ம வந்து ட்ரெஸ்க்கு சுடிதாருக்கு துப்பட்டா போடுறதுக்கு பதில் இதை போட்டு போகணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து தாங்கும் குளிருக்கு. காட்டுறேன். நல்லா வந்து கீழே வரையும் வருது, நம்மளுடைய நீ கிட்ட வரையும் வரும். இதெல்லாம் வந்து டெல்லியில் வாங்கினது. இது வந்து ஜஸ்ட் 200 அந்த மாதிரி தான். இது 400 சம்திங். இதுவும் வந்து நல்லா குளிர் வந்து உங்களுக்கு தாங்கும். ஃப்ளைட்டில் போகும்போதெல்லாம் இது ஒன்றே போதும். இப்போ இங்கே இருக்கிற டெம்பரேச்சருக்காக நான் இதை போட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ குருவிங்க சவுண்டு கேட்குது. ஸோ எல்லாம் வந்து இங்கே வந்துருச்சு போல இருக்குது கூட்டுக்கு. நான் பார்த்த உடனே ஓடிடுச்சு. தெரியுதா? எல்லாமே மைனா குருவி தான். காலையிலே வந்துடும் நம்மளை எழுப்புறதுக்கு ஒரு 6லேருந்தே ஆரம்பிச்சிடும் சவுண்ட் பண்ண. இங்கே தான் அதோடைய வீடை வந்து கட்டி வச்சிருக்கு பாருங்கள். அதுக்காகவே இந்த ஸ்க்ரீனை நாங்கள் திறக்கிறதே இல்லைன்னா திறந்தா அது பயந்துட்டு வராது.
இது ஆகஸ்ட்டில் வந்து எல்லாமே வந்து அந்த போட்ட பயிர் இப்போ வந்து எல்லாமே ஹார்வெஸ்டிங்க்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்வெஸ்ட் பண்ணி மொத்தமாக ஒரு இடத்துல வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. பாருங்கள், அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க, அவங்க நின்றுருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து அது பேர் என்ன சொல்லுவோம் தமிழில், நெற்கவளம்னு சொல்லுவோமா? இது வந்து அப்புறமா ஒரு டிராக்டர் ஒரு லாரியில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து எங்களை சுற்றி இருக்கிற இடம் இப்படி தான் இருக்குது. எல்லாமே வந்து அறுவடை பண்ண வேண்டிய நெற்பயிர்கள், ஒரு கோதுமை நெல்லா கோதுமையாக எனக்கு தெரியல. இந்த விளாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you, bye.